அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உடல்ல வந்து ரூஹை அல்லாஹ் ஊதினார். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உடல்ல ரூஹு ஊதப்பட்ட உடனே அவங்க என்ன செய்றாங்க? தும்முகிறார்கள். தும்முன பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு என்ன செய்றாங்க? சொல்றாங்க. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஃபஹமிதல்லாஹ பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் அவங்க என்ன செஞ்சாங்க? அல்ஹம்துலில்லாஹ்னு என்ன செய்றாங்க? சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன உடனே அல்லாஹ் சொன்னான், யர்ஹமுக ரப்புக யா ஆதம், ஆதமே உமது இறைவன் உமக்கு அருள் புரிவானாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், யா ஆதம் இதுஹப் இலா உலாயிக்கல் மலாயிக்கா, ஆதமே இந்த மலக்குமார்களிடம் நீ செல், ஃபசல்லிம் அலைஹிம், அவங்கள்ட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க? சலாம் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள்ட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தி அமைதி உங்கள் மீது உண்டாகட்டும் அப்படின்னு என்ன செய்றாங்க? சலாம் சொல்றாங்க. அப்போ மலக்குமார்கள் பதில் சொல்றாங்க, வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாந்தியும் அமைதியும் அவனுடைய அருளும் உங்கள் மீதும் உண்டாகட்டும் அப்படின்னு செய்றாங்க. மலக்குமார்கள் பதில் சொன்னோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்ட்ட திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்தோன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், ஹாதிஹி தஹியத்துக வ தஹியத்து பனீக பைனஹும், இதுதான் உம்முடைய வாழ்த்து. ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது நீங்கள் சொல்லக்கூடிய முகமன், நீங்கள் சொல்லக்கூடிய வாழ்த்து என்பது உமக்கும் இதுதான், உம்முடைய சந்ததிகள் யாரெல்லாம் அந்த உலகத்துல மனிதர்களா பிறக்கிறாங்களோ அவங்க அனைவருமே தங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லும் போது, முகமன் சொல்லும் போது இந்த சலாத்தை தான் செய்ய வேண்டும், சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.